மத்திய அரசின் 2024-2025 பட்ஜெட் பட்டய கணக்காளர்கள் வரவேற்பு. அண்மையில் வெளியிடப்பட்ட மத்திய பட்ஜெட் ஜிஎஸ்டி சிறு குறு தொழில் துறையினருக்கு பல சாதக அம்சங்களை வழங்கியுள்ளதாக பிரபல Zen Tax Clinic மையத்தினர் தெரிவித்துள்ளனர். கோவையில் Zen Tax Clinic எனும் நிறுவனம் ஜிஎஸ்டி உள்ளிட்ட தொழில் துறையினரின் வரிகள் சார்ந்த தீர்வுகளுக்கு உதவும் வகையில் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அண்மையில் புதிதாக பதவியேற்ற மத்திய அரசின் முதல் பட்ஜெட் அறிவிப்பில் தொழில்துறை சார்ந்த பயன்கள் குறித்த கருத்தரங்கம் கோவை பிஎஸ்ஜி மேலாண்மை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறு குறு தொழில்துறையினர், பெண் தொழில் முனைவோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் Zen Tax Clinic மையத்தின் பட்டய கணக்காளர்கள் தலைமை ஆலோசகர் பால் தங்கம், ஆலோசகரும் தலைமை செயல் அதிகாரியுமான அரவிந்த் தங்கம், தொழில்நுட்ப அதிகாரி ஜெயமோகன் கருத்தரங்கை ஒருங்கிணைத்தனர்.
யூனியன் பட்ஜெட் 2024 அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நியூலி எலெக்டட் கவர்மெண்ட் வந்து இப்போ புதுசாக வந்து அவங்க வந்து என்ன மாற்றங்கள் கொண்டு வருவாங்க, நம்ம MSMEs plus sole proprietors, salary tax payers எல்லாருக்கும் என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் கண்டிப்பாக அனைவரின் எதிர்பார்ப்பிற்கு இணங்க எல்லாருக்கும் பெனிஃபிட் இருக்கிற மாதிரி ஒரு மிகவும் அருமையான பட்ஜெட்டாக வந்துள்ளது. நல்லா பார்த்தோம் அப்படின்னா வந்து சேலரி டாக்ஸ் பேயர்ஸுக்கு வந்துட்டு ஒரு என்ஹான்ஸ் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு new regime of individual income tax tax பேயர்ஸ்க்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சலுகைகள் கொடுத்துருக்காங்க.